வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் வளர்பிறை பஞ்சமிங்க. அந்த நாளில் வளர்பிறை போல நம்மளோட செல்வங்கள் வளரணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை நம்ம வாராகி அம்மனிடம் செய்து வைக்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வாராகி அம்மனை வேண்டி நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது அதற்கான பலன் நம்மளுக்கு கூடிய விரைவில் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட அந்த வாராகி அம்மனை நினைத்து நம்ம நாளைய தினம் செய்யக்கூடிய, அதுவும் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில செய்யக்கூடிய அந்த பரிகாரம் என்ன முறையில் செய்யணும், எந்த முறைப்படி செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட பலன்கள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போய் அதை தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி அம்மனோட வழிபாடு அப்படின்னாலே அது பஞ்சமி திதியில தான் நம்ம செய்வோம். அதுலேயும் இந்த மாதத்தோட பஞ்சமி திதி என்னைக்கு வருது அப்படின்றத நம்ம மறக்காமல் நோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா அன்றைய தினம் நம்ம மறந்துடக்கூடாது. அம்மனை அன்றைய தினம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா அதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக அந்த திதி எப்போ அப்படின்றத நம்ம உன்னிப்பாக பார்த்துட்டு இருப்போம். இப்படிப்பட்ட இந்த பஞ்சமி திதியானது valarpirai panjami, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு மாதத்துல 2 முறை வருங்க. அது வரக்கூடிய நாளை பொறுத்து அதற்குரிய பலனும் மாறும். இந்த முறை பஞ்சமி திதியானது வளர்பிறையில வந்திருக்கு. அதுவும் இந்த பஞ்சமி திதி பல விசேஷங்களை கொண்டதா இருக்குங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு இரவு 8:35 மணிக்கு இந்த பஞ்சமி திதி தொடங்குது. நாளைய தினம் புதன்கிழமை மாலை 6:30 மணி வரைக்கும் இருக்குங்க. இன்றைய தினம் மாசி மாதத்தோட முதல் நாள். இதை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்துல வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதியும் வெகு விசேஷமானதுங்க. இந்த நாள்ல பஞ்சமி திதி வழிபாடோட பெருமாள் வழிபாட்டையும் நம்ம சேர்த்து செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. அதே போல நாளைய தினம் மாசி மாதத்தின் புதன்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த திதியானது வசந்த பஞ்சமி அப்படின்னு நம்ம சொல்வோம். இந்த தினத்துல சரஸ்வதி தாயாரோட சேர்ந்து இந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்வது அப்படின்றது கூடுதல் பலன்களை கொடுக்குங்க. இன்றைய தினத்துல இந்த வழிபாடு செய்கிறவங்க இரவு 8:30 மணிக்கு மேல தாராளமாக செய்யலாம். ஏன்னா 8:30 மணிக்கு மேல தான் இந்த பஞ்சமி திதி தொடங்குது. அதனால அதற்கு மேற்பட்ட நேரத்துல நீங்க இந்த பஞ்சமி திதி வழிபாடை தொடங்கலாம். நாளைய தினத்துல இந்த வழிபாடு செய்வதா இருந்தீங்க அப்படின்னா மாலை 6:30 மணிக்குள்ளவே செய்திடணுங்க.
நாளைய தினம் 6:30 மணிக்குள்ளவே பஞ்சமி திதி முடிஞ்சிருது. அதுக்குள்ள உங்களோட பூஜையும் வழிபாட்டு முறையும் முடிச்சிருங்க. இந்த 2 நாட்கள் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில நான் சொல்லக்கூடிய பண வரவை அதிகரித்து தரக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் உங்களோட வழிபாட்டோடு சேர்ந்து செய்திடுங்க. அது என்ன அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த வழிபாடை செய்வதற்கு வாராகி அம்மனோட திருவுருவப்படமோ இல்லை சிலையோ இருந்தது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. சிலை இருக்கு அப்படின்னா தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்ததா பால் ஊற்றி அபிஷேகம் செய்திடுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் இதெல்லாம் செய்து அலங்காரம் செய்து வச்சுக்கலாம். மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து பூக்களை வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. பூக்கள் அப்படின்னும் போது வாராகி அம்மனுக்கு பிடித்த செம்பருத்தி பூ கிடைத்தது அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் செய்திடுங்க. அப்படி செம்பருத்தி பூ கிடைக்கல அப்படின்னா சிவப்பரளி பூக்கள் அப்படின்றது வாராகி அம்மனுக்கு ரொம்பவே இஷ்டமான ஒரு பூ. அந்த பூ கிடைத்தது அப்படின்னாலும் அதை வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட படமோ சிலையோ இல்லை அப்படின்றவங்க 5 முக விளக்கை ஏற்றி, அதாவது பஞ்ச தீபத்தை ஏற்றி அதையே வாராகி அம்மனாக நினைத்து பாவித்து வழிபாடு செய்யலாங்க. தவறு எதுவுமே கிடையாது. அந்த தீபத்தை சுற்றி வாராகி அம்மனுக்கு பிடித்த செவ்வரளி செம்பருத்தி மாலைகளை சூற்றி விளக்கையும் அலங்காரம் செய்துக்கோங்க. அந்த விளக்குக்கு முன்பாக நீங்க நெய்வேத்தியம் வைக்கலாம். விளக்கையே நம்ம அம்மனா பாவித்திருக்கோம் இல்லையா, அந்த அம்மனுக்கு நெய்வேத்தியம் வைங்க. இப்ப நீங்க அம்மன் படம் வச்சிருந்தாலும் சரி, இல்ல சிலை வைத்திருந்தாலும் சரி, அந்த அம்மனுக்கும் நீங்க நெய்வேத்தியம் ஏதாவது செய்யணும். நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள் கிடைச்சது அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மாதுளை பழ முத்துக்களை வைத்தும் வழிபாடு செய்யலாங்க. மாதுளை பழம் கிடைத்தது அப்படின்னா அந்த பழத்தை வாங்கி நெய்வேத்தியமா படைச்சிடுங்க. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னா அது பானகரம். பானகம் செய்தும் அன்றைய தினத்தை வழிபாடு செய்யுங்க. அடுத்தது நம்ம பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வெற்றிலை வேணுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா காம்புடன் நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை எடுத்துக்கணும். அந்த வெற்றிலை ஓட்டையாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த வெற்றிலை பழுப்பு நிறமாகவும் இருக்கக்கூடாது. நல்ல பச்சை நிறத்துல இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையை நல்லா சுத்தம் செய்து துடைத்து ஈரம் இல்லாம வச்சுக்கோங்க. வாராகி அம்மன் படத்திற்கு முன்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் நீங்க அதுல சேர்க்கணும். அந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வாராகி அம்மனிடம் வழிபாடு செய்துட்டு அதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். இப்போ வெற்றிலை எடுத்து வச்சிருக்கிட்டோம். அது கூட சில பொருட்களை நம்ம சேர்க்கணுங்க. பண வரவிற்கு, பண வசியத்திற்கு ஏற்ற பொருட்கள் என்னென்னவோ அதெல்லாம் நம்ம இப்போ இந்த வெற்றிலையில சேர்க்க போறோம்.
அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா 5 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க, 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க, அடுத்தது கிராம்பு 2 கிராம்பும் எடுத்துக்கோங்க, அது கூடவே சிறிது பச்சை கற்பூரம். இதெல்லாம் நம்ம இந்த வெற்றிலை மேலே வைக்கணும். ஏலக்காய் எடுத்துக்கோங்க, கிராம்பு எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, கூட 5 ரூபாய் நாணயமும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் வெற்றிலை மேலே வச்சுட்டோம். வெற்றிலையை என்ன பண்ணணும் இப்போ அப்படின்னா, வாராகி அம்மன் படத்திற்கு முன்பாக நம்ம வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெற்றிலை மேலே எல்லா பொருட்களையும் அதை கையில வச்சு வேண்டுதல் வைத்து முடிச்சதுக்கப்புறம் அதை நம்ம கட்டணும். எப்படி நம்ம முடிச்சு கட்டுவோம் இல்லையா, மூட்டையாக கட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு வெள்ளை நிற நூல் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை நிற நூலை அப்படியே கட்டாம மஞ்சள் அந்த நூலில் தடவி மஞ்சள் நிற நூலாக மாற்றி கட்டிக்கோங்க. இப்போ அந்த வெற்றிலையை நம்ம கட்டுறோம் இல்லையா, அந்த கட்டுறதுலையும் சில வழிமுறைகள் இருக்குங்க. அது எப்படி கட்டணும் அப்படின்றத சொல்றேன். இப்போ அந்த வெற்றிலையை அந்த நூலால நம்ம கட்டுறோம். கட்டும் பொழுது 5 முடிச்சுக்கள் அந்த பொட்டலத்துக்கு நம்ம போடணுங்க. 5 முடிச்சுக்கள் போட்டு தான் அந்த பொட்டலத்தை நம்ம கட்டணும். இந்த 5 முடிச்சு போட வேண்டும் அப்படின்றது ரொம்பவே முக்கியங்க. அதை கரெக்டாக பண்ணிடுங்க. அதே மாதிரி வெற்றிலையில இருந்து நம்ம உள்ள வச்சிருந்த எந்த ஒரு பொருளும் கீழே விழக்கூடாது. அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த நூலை போட்டு கட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முடிச்ச உங்களோட கைகளில் வைத்து உங்களோட வேண்டுதலை பிரார்த்தனை செய்யுங்க. அந்த வாராகி அம்மன் கிட்ட உங்களோட பண தட்டுப்பாடு எல்லாம் நீங்கணும் அப்படின்ற பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. பிரார்த்தனையை வச்சதுக்கு அப்புறம் இந்த முடிச்சு போட்ட அந்த பொட்டலத்தை அப்படியே வாராகி அம்மன் பாதத்திற்கு கீழே வச்சிடுங்க. இப்படி வச்ச நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்ற நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. 108 போற்றிகள் தெரிந்தது அப்படின்னா அந்த 108 போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த மந்திரங்கள் உச்சரிக்கிறது அப்படின்றதையும் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வெற்றிலை முடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா அம்மன் பாதத்திற்கு கீழே, அதை அப்படியே கொண்டு வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணுங்க. இப்படி பணம் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம வைக்கும் பொழுது பண வரவு அதிகரிக்கும். பண தடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த தடைகளை தகர்த்தெறியக்கூடிய சக்தி அந்த வாராகி அம்மனுக்கு இருக்குங்க. கூடவே நம்ம இந்த பொட்டலத்துல வைத்திருந்த அனைத்து பொருட்களும் பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி பெற்றவை. ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நம்ம பண வசியத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிக பொருட்கள். இதெல்லாம் சேர்த்து நம்ம வெற்றி கிடைக்கக்கூடிய வெற்றிலை மீது வைத்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா அங்க வச்சிருக்க பணத்தை இன்னும் ஈர்த்து கொடுக்கும். ஈர்க்க ஈர்க்க பணங்கள் அதிகம் சேர ஆரம்பிக்கும். இந்த முடிச்சை நம்ம அடிக்கடி மாற்றணும் அப்படின்றது தேவையும் கிடையாதுங்க. அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த இலை நல்லா காஞ்சி போச்சு அப்படின்னாலோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய், கிராம்பு இதோட வாசனைகள் குறைந்து போயிடுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் இதை மாற்றுங்க. மாற்றும் பொழுதும் புதன்கிழமையில தான் இந்த முடிச்சை திருப்பி வாராகி அன்னை முன்னாடி வைத்து முடிச்சு கட்டி அந்த பொட்டலம் கட்டி திரும்பவும் உங்கள் பணப்பெட்டியில் வச்சிடுங்க. அதிலிருந்த மற்ற பொருட்கள் எல்லாம் கரைச்சி கால் படாத இடத்துல போட்டுடுங்க. 5 ரூபாயை மட்டும் அடுத்தது முடிச்சு போடுறீங்க இல்லையா, அந்த பரிகாரத்துக்கு இந்த 5 ரூபாயே பயன்படுத்திக்கலாங்க, தவறு கிடையாது. திரும்பவும் நீங்கள் செய்கிற நாள் என்னைக்கு அப்படின்னா புதன்கிழமையாக தான் இருக்கணுங்க. புதன்கிழமைகளில் பஞ்சமி திதி இல்லை அப்படின்னாலும் புதன்கிழமை மாலை நேரத்தில் இந்த வழிபாடை செய்து இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் திரும்பவும் உங்கள் பணப்பெட்டியில் வச்சிடலாம். இந்த வழிபாட்டு முறை மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. அதில் சேர்க்கக்கூடிய அனைத்து பொருட்களும் பண ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய பொருள். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார், குபேரர் இருவருடைய அனுக்கிரகத்தையும் பெற்றுத்தரக்கூடிய பொருளுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பண வரவிற்கான நல்லதொரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. யாரெல்லாம் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்றதையும், இன்று செய்கிறீங்களா இல்லை நாளை வரக்கூடிய அந்த 6:30 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சமி திதியில செய்கிறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.